மூன்று நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi அங்குள்ள சோம்நாத் ஆலயத்தில் நடைபெற்ற சௌரியா யாத்திரையில் பங்கேற்றார். கடந்த ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் சோம்நாத் ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் ஆனதை நினைவு கூறும் வகையில் ஸ்வபிமான் பர்வ் விழா நடத்தப்படுகிறது. கடந்த எட்டாம் தேதி முதல் நடைபெற்று வரும் இந்த விழாவில் பிரதமர் narendramodi நேற்று பங்கேற்றார். அங்கு நடைபெற்ற ஓம்கார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் கண்கவர் ட்ரோன் காட்சியையும் பார்வையிட்டார். இந்த பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று நடைபெற்ற சௌரியா யாத்திரையில் கலந்து கொண்ட பிரதமர் திறந்தவெளி வாகனத்தில் இரு கைகளிலும் உடுக்கையை இசைத்தபடி பங்கேற்றார். அப்போது சாலையின் இருபுறமும் கூடியிருந்தவர்கள் பிரதமரை மலர் தூவி வரவேற்றனர். இந்த அணிவகுப்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உடுக்கையை இசைத்தபடி சென்றனர். பிரதமருடன் அந்த வாகனத்தில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், துணை முதலமைச்சர் ஹர்ஷ் சங்வி ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சோம்நாத் ஆலயத்திற்குள் சென்று பிரதமர் narendramodi சிறப்பு வழிபாடு நடத்தினார். வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு வெளியே வந்த பிரதமர் யாத்திரையில் பங்கேற்ற இசைக்கலைஞர்களுடன் செண்டை மேளம் இசைத்து அவர்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் narendramodi ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு படையெடுத்து வந்தவர்கள் இந்த மண்ணை சொந்தமாக்கிக் கொண்டதாக கருதியதை நினைவு கூர்ந்தார். பொதுத் தேர்வு நெருங்கி வரும் நிலையில் மாணவ மாணவிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சிக்காக இந்த ஆண்டு நான்கு கோடி மாணவர்கள் முன்பதிவு செய்திருப்பதன் வாயிலாக புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களின் அச்சத்தை போக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி இம்மாதம் நடைபெற உள்ளது. இதற்கான முன்பதிவு மைகவ் இணையதளம் வாயிலாக கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதுவரை நான்கு கோடி மாணவர்களும் இருபத்தி நான்கு லட்சம் ஆசிரியர்களும் ஐந்து லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் பெற்றோரும் முன்பதிவு செய்துள்ளனர். இதன் மூலம் கடந்த ஆண்டு மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு படைக்கப்பட்டிருந்த கின்னஸ் உலக சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் பிரான்ஸ் மற்றும் லக்சம்பர்க் பயணம் ஐரோப்பியாவுடனான இந்தியாவின் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிரான்சுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் மற்றும் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று லக்சம்பர்க் சென்ற அவர் அந்நாட்டு பிரதமர், துணை பிரதமர், வெளியுறவு அமைச்சரை சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையே டிஜிட்டல் தொழில்நுட்பம், விண்வெளி, முதலீடு, வர்த்தகம், நிதி சேவை, அரசியல் ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. ஃபிட் இந்தியா முன்னெடுப்பின் ஐம்பத்தி ஆறாவது பதிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சைக்கிள் பேரணி தில்லியில் நடைபெற்றது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் பாரதம் ஏராளமானோர் பங்கேற்று சைக்கிள் பயணம் மேற்கொண்டனர். தொடர்ந்து பங்கேற்பாளர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், சைக்கிள் பயணம் செய்வது ஓட்டுநர்களுக்கு பல்வேறு குணாதிசயங்களை கற்பிப்பதாக கூறினார். கட்டுக்கோப்பான மற்றும் ஆரோக்கியமான இளைஞர்கள் தேசத்தின் வளர்ச்சி பயணத்திற்கு தலைமை வகிக்க முடியும் என்று தெரிவித்த மன்சுக் மாண்டவியா, அதற்கு சைக்கிள் பயணம் முக்கிய பங்காற்றும் என்றும் கூறினார்.
மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பெயரை மாற்றிவிட்டு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்று திமுக அரசு அறிவித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு ஊழியர்களின் தொடர் போராட்டங்களை சமாளிப்பதற்கு ஆட்சி முடியப்போகும் நேரத்தில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு ஏமாற்று திட்டத்தை அறிவித்து அரசு ஊழியர்களை ஏமாற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த செயல் புதிய மொந்தையில் பழைய கல் என்ற பழமொழியை தான் நினைவுபடுத்துகிறது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இந்த உண்மையை அரசு ஊழியர்கள் ஒரு நாள் உணர்வார்கள் என்றும் அதற்கு வரும் தேர்தலில் திமுகவை தோற்கடித்து தக்க பரிசை தருவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். சென்னை மெரினா மற்றும் இதர முக்கிய கடற்கரையில் உரிய விதிகளை பின்பற்றாமல் குப்பை போடுபவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திடக்கழிவு மேலாண்மை விதிகள் படி பொது இடங்கள் மற்றும் கடற்கரைகளில் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், உணவுப் பொருள் எச்சங்கள் உள்ளிட்ட எந்தவிதமான கழிவுகளையும் கொட்டுவது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளிலிருந்து மட்டும் நாள்தோறும் சராசரியாக நான்கு மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டு வருவதாகவும் பொதுவெளியில் குப்பைகளை கொட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை மீறி மெரினா மற்றும் இதர முக்கிய கடற்கரையில் குப்பை கொட்டுபவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.